அழகிய கவிதை ஒன்றை எமக்கு வழங்க வருகிறார் திருமதி ஜெசிகா எடிசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். சித்திரை தாண்டி வைகாசி வந்ததும் நம்மூர் கத்திரி வெயில்தான் பட்டென மனதில் தோன்றி மறைகிறது. சித்திரை தாண்டி வைகாசி வந்ததும் நம்மூர் கத்திரி வெயில்தான் பட்டென மனதில் தோன்றி மறைகிறது. இது இப்போது இனிய வசந்த காலம். புல்வெளி மூடிய பனிப்புயல் போய் புல் நுனி தூங்கும் பனித்துளி பார்க்கின்றேன். கொட்டும் மழையில் வட்டை குடைபிடித்து வசந்தத்தை நான் வரவேற்பு செய்கின்றேன். பனி பொலிவும் இனி இல்லை, கடும் குளிரும் இனி இல்லை. பார்க்கும் இடமெங்கும் பச்சைமயம், பசுந்தரையில் படுத்திடலாம். சோலை என வீடுதனை புது பொலிவும் பண்ணிடலாம். பார்க்கும் இடமெங்கும் பச்சைமயம், பசுந்தரையில் படுத்திடலாம். சோலை என வீடுதனை புது பொலிவும் பண்ணிடலாம். நதிகள் ஏரியென இனி விடுமுறைக்கு சுற்றிடுவர். முற்றும் மூடி முன்னர் வீதியிலே போனவர்கள் வெட்ட வெளிமணலில் வெற்றுடலாய் ஓய்வெடுப்பர். பச்சை பசேலென்று இலை துளிர்ப்பதற்கு முன்னாலே முந்திவிடும் மொட்டுக்கள். மனிதர்கள் போலிங்கே மரங்களுக்கும் அவசரம். மான் துள்ளும் முயல் துள்ளும் அணில் இனங்கள் சல்லாபிக்கும். குருவிகள் குதூகலிக்கும் பூக்கள் கூட மகரந்தம் சொரிந்து தம்மினம் பெருக்கும். மான் துள்ளும் முயல் கொஞ்சும் அணில் இனங்கள் சல்லாபிக்கும். குருவிகள் குதூகலிக்கும் பூக்கள் கூட மகரந்தம் சொரிந்து தம்மினம் பெருக்கும். காற்றும் இனி தென்றலாய் வீசும், கவிதை பாட புறக்காட்சிகள் கிடைக்கும். நேற்று போல் இனி இல்லை, பனிக்காலம் அது பழைய காலம். காற்று இனி தென்றலாய் வீசும், கவிதை பாட புறக்காட்சிகள் கிடைக்கும். நேற்று போல் இனி இல்லை, பனிக்காலம் அது வசந்த காலம். நன்றி.